ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்மளோட செடிக்கு நாம் என்ன டானிக் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் வந்து கடையிலேருந்து எந்த ஒரு டானிக் வாங்கிட்டு வந்து கொடுக்கறது கிடையாதுங்க. நம்ம வீட்டிலையே நமக்கு மிச்சமாக இருக்கக்கூடிய அந்த திங்ஸை வச்சு நம்ம எப்படி வந்து செடிக்கு டானிக் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரிசி களைஞ்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து அரிசி களைஞ்ச தண்ணி. அரிசி களைஞ்ச தண்ணியை உடனே எடுத்துகிட்டு வந்து ஊற்றக்கூடாதுங்க. ஒரு 2 நாளைக்கு நீங்கள் அரிசி களைஞ்ச தண்ணியை அப்படியே வச்சிருங்க. களைஞ்சு அந்த தண்ணியை எடுத்து தனியாக வச்சிருங்க. நல்லா அந்த தண்ணி புளிச்சதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம செடிக்கு கொடுக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, முட்டை தொல்லி இருக்குது பார்த்தீங்களா? இந்த முட்டை ஓடு இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஓட்டை நீங்கள் தூள் பண்ணி எடுத்து நீங்கள் வந்து செடிக்கு போடலாம். நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த முட்டை தொல்லியை மண்ணில் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவேன். பாருங்க, இந்த முட்டை தொல்லியை வந்து இப்படி மண்ணோட போட்டு நம்ம நல்லா இப்படி உடச்சி விட்டு இப்படி வந்து ஃபுல்லாக நல்லா உடச்சிக்கோங்க. இப்படி மண்ணோட சேர்த்து இப்படி நீங்கள் மிக்ஸ் பண்ணுறப்ப அது நல்லா வந்து அந்த மண்ணோட அப்படி கலந்துரும். கலந்ததுக்கப்புறம் செடி எப்பயுமே மாடி தோட்டத்தில் என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாருங்க, இந்த டப்பால வந்து மண்ணு கொட்டி வச்சிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாசத்துல இந்த டப்பால இருக்கிற மண் வந்து கொஞ்சம் அப்படியே குறைஞ்சிரும். ஏன்னா இங்க வந்து காத்தடிக்கிறதுனால இந்த மண்ணெல்லாம் அப்படியே பறக்க ஆரம்பிக்கும். ஸோ இது குறையிறப்ப அந்த முட்டை தொல்லி கலந்து வச்சிருக்க அந்த மண்ணை எடுத்துட்டு வந்து நீங்க மறுபடியும் இதுல கொஞ்சம் கொஞ்சம் கொட்டுனீங்க அப்படின்னாவே அந்த ஸ்ட்ரென்த்தே சூப்பரா வந்து செடிக்கு வந்து ஒரு பெரிய உரமா இருக்குங்க. நம்ம கடையில காசு போட்டுலாம் வந்து எந்த ஒரு மருந்துலாம் வாங்க தேவையில்ல, உரம் வந்து போடணும்னு அவசியமே கிடையாது. நம்ம கிட்ட இருக்கிற பொருளை வீட்டுக்கு மிச்சமா இருக்கிற அந்த பொருளை எடுத்து வச்சு நம்ம வந்து எப்படி டானிக் வந்து செடிக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க பாருங்க, இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா டேப்லெட், அயன் கால்சியம் டேப்லெட் இருக்கு பாத்தீங்களா? நம்ம வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும். நம்ம வந்து டேப்லெட் ஏதாவது கடையில வாங்கி மிச்சமா இருக்கு அப்படின்னா அந்த டேப்லெட்டை நல்லா இப்படி தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோங்க. கரைச்சி இதையும் இதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அரிசி கலைஞ்ச தண்ணியோட இதை மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நல்லா இப்படி கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு ஒரு செடிக்கு ஒரு டப்பாவை வந்து நீங்கள் வந்து ஊற்றுங்க. பாருங்க, இது வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை எடுத்து நிறையாவும் ஊற்றக்கூடாது. ஏன்னா டானிக் அப்படிங்கிறப்ப அது வந்து கம்மியாக தான் கொடுக்கணும் செடிக்கு. ஒரு செடிக்கு ஒரு டப்பா அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றுனீங்கன்னாவே செடி வந்து சூப்பராக வளருங்க. ஏன்னா நாம் எப்படி நம்ம வந்து ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து நிறைய வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் நம்ம எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி தான் இந்த செடிகளும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வளரணும், நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கும் நிறைய ஸ்ட்ரென்த் தேவைப்படுதுங்க. அதுக்காக நம்ம இந்த மாதிரி இயற்கையான முறையில் நம்மளோட வீட்டில இருந்து கிடைக்கக்கூடிய இந்த பொருட்களை வச்சு நீங்கள் செடிக்கு இந்த மாதிரி தண்ணி ஊத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதில் பாருங்க எவ்வளோ முக்கு வந்து இப்போ வச்சிருக்கு பாருங்க.
இங்கே பாருங்க, இதில் எல்லாமே வந்து இப்போ எல்லாம் துளிர் விட்டுட்டு இருக்குது. எல்லாத்துலேயுமே வந்து இப்போ அரும்பு வச்சிருக்குது பாருங்க. ஸோ இது எல்லாமே இருக்குது அப்படின்னா அதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் இந்த மாதிரி செடிகளுக்கு கொடுக்கறதுனால தான். இங்கே பாருங்கள், இந்த சாமந்தியில் எவ்வளோ அழகாக இப்போ மொக்கு வச்சிட்டு இருக்குது. வா, இந்த டிசம்பர் பூவில் பாருங்கள், இப்போ தான் மொக்கு வச்சிட்டு இருக்குது. இதை வந்து லாஸ்ட் டைம் வந்து SEMMOZHI இந்த புதினாலாம் ஊனுனதை நீங்கள் வந்து வீடியோவில் பார்த்துருப்பீங்க. எவ்வளோ அழகாக இப்போ வந்து தளைஞ்சிருக்கு பாருங்கள். ஸோ இந்த எலுமிச்சை செடி இது எல்லாமே எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே மெயின் ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா நாம் கொடுக்குற அந்த டானிக் தான். ஸோ அதனால் மறக்காமல் உங்களோட வீட்லேயும் நீங்கள் ஏதாவது செடி வளர்த்துருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி டானிக்லாம் கொடுத்துட்டு உங்களோட செடி எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.